திருவள்ளுவர் அல் அன்சார் கல்வி அறக்கட்டளை மற்றும் திருவள்ளுவர் மாவட்ட ஜமாத் உலமா சபை சார்பாக இன்று எறையூர் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அல் அன்சார் கல்வி வளாகத்தில் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான மஸ்ஜித் மற்றும் வக்ஃபு நிலங்களை பாதுகாப்பதும் அதே போல அதை எவ்வாறு பயனுள்ளதாக மாற்ற வேண்டும் என்பதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு கூட்டம் இன்று நடைபெற்றது. அந்த கூட்டத்திற்கு தலைமை விருந்தினராக எங்களுடைய மரியாதைக்குரிய அமைச்சர் திரு ச ஆவடி நாசர் சார் அவர்கள் வருகை தருவதாக இருந்தது. ஒரு சில காரணத்திற்காக அவர்கள் எங்களோடு தொடர்பு தொலைபேசி தொடர்பு கொண்டு பேசினார்கள். அதேபோல் நாங்கள் நடத்திய நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்த திருவள்ளூர் மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய எத்தனை பள்ளிவாசல் இருக்கின்றதோ அந்த பள்ளிவாசல்களுக்கு சொந்தமான வக்ஃபு இடங்கள் எத்தனை இடங்கள் இருக்கின்றதோ அந்த அனைத்து இடங்களையும் சிறுபான்மையினருக்காக அவர்களுடைய நலனுக்காக செயல்படுத்த வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு அதை எவ்வாறு பாதுகாப்பது, அதை எவ்வாறு பயனுள்ளதாக மாற்றுவது என்பதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு கூட்டம் இன்று சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு திரு எங்களுடைய ஜமாத் உலமா சபையுடைய செயலாளரும் பொதுச் செயலாளரும் அதே போல துணை பொதுச் செயலாளர் அவர்களும் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கிய எங்களுடைய திருவள்ளூர் மாவட்ட ஜமாத் உலமா சபையுடைய தலைவர் சதகத்துல்லா ஹசரத் அவர்கள் மாஷால் இதற்கு இதை தலைமையேற்று நடத்தினார்கள். அதே நேரத்தில் நாங்கள் இந்த விழிப்புணர்வு கூட்டம் நடத்துவதற்கு முன்பாக இந்த திருவள்ளூர் பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மஸ்ஜிதுகளையும் அனைத்து பள்ளிவாசல்களையும் நேரடியாக சென்று அவர்களிடம் இருக்கக்கூடிய குறை நிறைகளை, இடம் சம்பந்தப்பட்ட குறை நிறைகளை கேட்டு தெரிந்து அதற்காண்டி உள்ள சட்ட முறையில் எவ்வாறு அதை சரி செய்து கொள்ளலாம் என்ற ஒரு அடிப்படையில் இன்று கூட்டம் நடைபெற்றது. மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைவர் அவர்கள் அவர்களுடைய மிகப்பெரிய முனைப்பெடுப்பு, அவர்களுடைய வழிகாட்டுதல், அதன் காரணமாக இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ இடங்களில் முஸ்லிம் சமுதாயத்துக்கு சொந்தமான வக்போர்டு இடங்களை பாதுகாக்கக்கூடிய பெரும் முயற்சி நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. அதற்கு நாங்கள் இந்த நேரத்தில் தமிழக முதல்வர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் இந்த கூட்டத்திற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த திருவள்ளூர் ஜாமியா மஸ்ஜிதுடைய தலைவர் மற்றும் நிர்வாகிகள் அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் இன்று முழு இந்தியாவில் மட்டுமல்ல, முழு தமிழகத்தில் மட்டுமல்ல, முழு இந்தியாவிலும் இருக்கக்கூடிய முஸ்லிமுடைய சொத்துக்களை, அது குறிப்பாக வக்போடைய சொத்துக்களை எவ்வாறு பாதுகாக்கப்பட வேண்டும், பாதுகாப்பது மட்டுமல்லாமல் அது எவ்வாறு பயனுள்ளதாக மாற்றுவது, பயனுள்ளதாக மாற்றுவது என்று சொன்னால் அதில் நான் பள்ளிவாசல் மட்டும் கட்டுவதல்ல, மாறாக பள்ளிக்கூடங்களை கட்டுவது, சிறுபான்மையினர் மக்கள் மட்டுமல்ல அனைத்து சமுதாய மக்களுக்காக உள்ள கல்வி நிறுவனங்களை கட்டுவது, அதே போல அவர்களுக்கு தேவையான மருத்துவ வசதிகள் செய்து கொடுப்பது, ஹாஸ்பிட்டல்கள் கட்டுவது, இதை போல உள்ள மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான ஏற்பாடுகளை எடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சி முழு தமிழகத்துக்கு மிகப்பெரிய விழிப்புணர்வாக மாறும் என்ற நம்பிக்கையுடனும் அதே போல இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய ஆதரவோடும் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இதே போல நாங்கள் எவ்வாறு இதே போல நிகழ்ச்சிகள் இதே போல வக்போட இடங்களை நாங்கள் மாற்றி அமைத்து தமிழகத்தில் தலை சிறந்த கல்வி நிறுவனங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றோமோ, தமிழகத்தில் உள்ள தலை சிறந்த கல்வி நிலையங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றோமோ, அதே போல மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய சகோதரர்களும் தங்களுடைய பள்ளிக்கு சொந்தமான, தங்களுக்கு கீழ் இருக்கக்கூடிய வக்பு நிலத்துக்கு சொந்தமான இடங்களை இதே போல எல்லா சமுதாய மக்களும் பயன்பட வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு இந்த மாதிரி ஒரு கல்வி நிலையங்களை உருவாக்க வேண்டும், மருத்துவமனைகளை உருவாக்க வேண்டும், பெண்களுக்கு தேவையான ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர்களை உருவாக்க வேண்டும் என்று இதன் மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதற்காகத்தான் எங்களுடைய உழைப்புகளும் அதற்காக தான் எங்களுடைய முயற்சி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த முயற்சிகளுக்கு நிச்சயமாக எங்களுடைய பகுதியை சார்ந்த மினிஸ்டர்களும் மிகப்பெரிய உதவிகரமாக இருக்கின்றார்கள். எங்களுடைய பகுதியை சார்ந்த எம்எல்ஏக்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள் இதற்காக மிகப்பெரிய உதவி உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வக்ஃபு வாரியத்தோட சொத்துக்கள் எவ்வளவு மீட்டிருக்காங்க
வக்ஃபு வாரிய சொத்துக்களை எவ்வளவு மீட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா இது வந்து மிகப்பெரிய டேட்டா பேஸ். நீங்க கேட்கறது தமிழ்நாடை பத்தி கேட்கறீங்களா, திருவள்ளூர் மாவட்டத்தை கேட்கறீங்களா அப்படின்னு சொன்னா, திருவள்ளூர் மாவட்டத்துல இறைவனுடைய அருளால் என்னென்ன வக்ஃபு சொத்துக்கள் இருக்கின்றதோ கிட்டத்தட்ட தொண்ணூறுக்கும் அதிகமான சொத்துக்கள் எல்லா விதமான ஆவணங்களோடு பாதுகாக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன.
திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம்
இது புதுசாக நாங்கள் போய் பாதுகாக்கிற அவசியம் இல்லை. எங்களுடைய முன்னோர்கள் அதற்கான எல்லா டாக்குமெண்ட்டுகளையும் சரி செஞ்சு வச்சிருக்கிறாங்க.
ஈக்காடு பகுதியில வந்து நீண்ட நாட்களாக சொல்றாங்க.
இக்காடு ஆ
ஈக்காடு பகுதியில.
அது வந்து அது வந்து வழக்கு நிலுவையில் இருக்குது. அது சம்பந்தமா நம்ம போக அது தேவை.
ஜாமியா பள்ளி ஆறு ஏக்கர் மீட்டு.
ஜாமியா பள்ளி வந்து இங்க இந்த கிராமத்துல திருவள்ளூர் எறையூர் கிராமத்துல ஆறு ஏக்கர் நிலத்தை நாங்க மீட்டிருக்கோம். இன்னமும் வந்து ஒரு ஒன்றரை ஒன்றரை ஏக்கர் பாக்கி இருக்கு. அதே மீட்டு இங்க வந்து பொது கல்லூரி, அனைத்து சமுதாயம் படிக்கக்கூடிய கல்லூரியை கட்டுறதுக்கு எங்க நிர்வாகமும் அவன் அரசாங்கமும் செய்ய போறோம்.
திருவள்ளூர் மாவட்ட ஆஸ்பத்திரியில லாஸ்ட் டைம் வந்து நம்ம மசூதி அங்க அஹ், ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் நம்ம வந்து அங்க கூடுவோம் டோல்கேட் பகுதியில் அது வந்து மனு கொடுத்தீங்க. இப்ப அது எந்த நிலைமையில இருக்கு?
இல்ல, அது அந்த அந்த இடத்துல அந்த ரவுண்டானா வரல, பக்கத்துல ரவுண்டானா தாண்டி போயிடுச்சு. அதனால அங்க அந்த பிரச்சனை இல்லை. அதுக்கு அது வந்து அந்த இடம் பத்தலன்னு ஒரு மனு கொடுத்துருக்கோம். அது புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல, அது பஸ் ஸ்டாண்ட் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஐம்பது சென்ட் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதே நாங்க பொது ரோடு சாலைக்கு கொடுக்கலான்னு இருக்கோம்.
சரி, இந்த இடத்துல இந்த மாதிரி கல்வி பயணிகள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஆர்வம் ஊட்டக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மனிதர் இந்த இடத்துல நாங்க thanks சொல்றோம். அதே மாதிரி நினைவுபடுத்துற யார் அப்படின்னு சொன்னா இந்த பகுதியை சார்ந்த நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய தோழர் சசிகா செந்தில் சார் அவர்களுக்கு அடிக்கடி இந்த விஷயங்களை அவங்க ஞாபகப்படுத்துவாங்க. இருக்கக்கூடிய இடங்களை நீங்க பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த இடங்களை நீங்க கல்வி நிலையங்கள் கொண்டு வாங்க சொல்லி எங்களை ஆர்வம் ஊட்டக்கூடிய முதல் நபராக அவங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக்